புரட்சித் தமிழர் கட்சியினர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தை புரட்சித் தமிழர் கட்சியினர் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடத்தினர். உத்தமபாளையம் அருகே உள்ள ராயப்பன்பட்டியில் 1961ஆம் ஆண்டு அப்போதைய முதல்வர் காமராஜர் ஆட்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறையால் அருந்ததியர் மக்களுக்கு வழங்கப்பட்ட இடத்தை தனிநபர் ஆக்கிரமித்து அவருடைய பெயருக்கு பத்திரம் பதிவு செய்ததாகவும் அதை வேறொருவருக்கு விற்றதாகவும் கூறப்படுகிறது. ஆதி திராவிடர் நலத்துறையால் வழங்கப்பட்ட சர்வே எண் 87 இடத்தை சட்டத்திற்கு புறம்பாக விற்கப்பட்ட இடத்தை விற்று பத்திரப்பதிவு செய்துள்ளனர். அதனை ரத்து செய்ய வேண்டும், திருப்பி அருந்ததியர் சமூகத்திற்கே வழங்கிட வேண்டும் என்றும் தனிநபர் ஆக்கிரமித்து விற்ற இடத்தை திரும்ப வழங்கிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தது. இன்று உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான அருந்ததியர் சமூகத்தினர் கலந்து கொண்டனர். பின்பு கோரிக்கை மனுவை வருவாய் கோட்டாட்சியரிடம் வழங்கினர்.
பொது இடத்தை மீட்டுக் கொடு.
பொது இடத்தை மீட்டுக் கொடு.
பட்டா வாங்கிய வெள்ளையனை,
பட்டா வாங்கிய வெள்ளையனை
பத்திரத்தை ரத்து செய்.
பத்திரத்தை ரத்து செய்.
தடுத்து நிறுத்து, தடுத்து. அம்பேத்கர் வாழ்கவே.
அம்பேத்கர் வாழ்கவே.
செய்.
ரத்து செய், ரத்து செய்.
சர்வே எண் 87 ரத்து செய்.
சர்வே எண் 87 ரத்து செய்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ராமர் மீது நடவடிக்கை எடு.
ராமர்.